ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம். வணக்கம்
சார். நேற்று மாலையோடு தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரம் என்பது நிறைவடைந்திருக்கிறது. முதல்வர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் பெசன்ட் நகர்லையும், அதே மாதிரி EPS அவர்கள் சேலத்திலையும் தங்களுடைய பிரச்சாரங்களை நிறைவு செஞ்சிருக்காங்க. அந்தந்த தொகுதியில வாட்பா வேட்பாளர்கள் தங்களுடைய வாக்குகளை சேகரித்து முடிச்சிருக்கிறாங்க. ஆஹ் இந்த தேர்தல் என்பது வாக்காளர்கள் வாக்காளர்களுடைய டிசைடிங் ஃபேக்டரா எது இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அவர்களுக்கு யார் நல்லது செய்வார்கள் என்பதை பார்த்து. ஆனால் பிரச்சனை என்னன்னா, நல்லதுங்கிறது எதுங்கிற டெஃபினிஷன் தான் இங்கே பிரச்சனை. ஆம், மக்களாகிய எங்களுக்கு இந்த இந்திய குடியரசில் எ- எங்களுடைய உரிமைகள் என்ன என்பதை கண்டறிந்து நல்லது செய்வார்கள்ங்கிறது ஒரு நம்பி ஒரு நல்லது. இன்னொன்று வந்து நைட்டோட நைட்டாக என்ன கொடுக்குறாங்கங்கிறது இன்னொரு நல்லது. அவங்க நல்லதுன்னு பார்க்கறது. அதனால எந்த நல்லது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு தெரியலை.
இந்த இதுல இப்ப நீங்க சொல்ற மாதிரி பணம் விநியோகம் பண்றது அப்படிங்கிறது வந்து தேர்தலில் அவ்வளவு தூரம் தாக்கம் செலுத்துமா சார்? ஏன்னா மக்கள் சில நேரங்கள்ல பணம் வாங்கிக்கக்கூடிய சூழலும் இருக்கு. ஆனா தாங்கள் விரும்பக்கூடிய கட்சிகளுக்கு தான் தொடர்ச்சியா வாக்களிக்கக்கூடிய சூழலையும் பார்க்கணும். பணம் மட்டும் இதுல அந்த மாதிரி ஏதாவது டிசைடிங் டிசைட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, பணம் மட்டும் டிசைட் பண்ண நினைக்கல. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி பணமும் டிசைட் பண்ணுது. வாங்கின காசுக்கு வஞ்சகம் பண்ணக்கூடாதுங்கிற தூய்மையான எண்ணம் பல பேர்ட்ட இருக்குது.
ம்.
ஆனால் வாங்குற காசு சரியில்லாத காசு அப்படிங்கிற தெளிவு வந்து இல்லை. அதனால பணமும் வந்து ஒரு ரோலை டிசைட் பண்ணுதுங்கிறது தான் உண்மை.
ம்.
அதுதான் உண்மை.
இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட புதிய வாக்காளர்கள் அவர்களுடைய மனநிலையை யார் பிரதிபலித்திருக்கிறார்கள், இல்லை அவர்களுடைய மனநிலை இந்த தேர்தலில் என்னவாக இருக்க போகிறது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்? ஏன்னா அவங்களும் ஒரு செட் ஆஃப் பீப்புள் முதல் முறை தேர்தல் போறாங்க.
இந்தியா கூட்டணி பிரதிபலிச்சிருக்கு. இந்திய ஆமாம், இந்தியா கூட்டணி தான் அந்த புது வாக்காளர்களுடைய எண்ணங்களை வந்து பிரதிபலிச்சிருக்கு. வேலையில்லா திண்டாட்டம் தான் ரொம்ப பெரிய திண்டாட்டமாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னபடி உலகத்தில் உள்ள இளைஞர்களில் வேலையில்லாமல் இருக்க இளைஞர்களில் எழுபத்தி நாலு விழுக்காடு இந்தியாவில் மட்டும் இருக்காங்க. அந்த அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் நம்மளை பாதிச்சிருக்கு. இது வந்து மக்கள் வந்து உணர்ந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த இளைஞர்கள் வந்து நீங்க சொன்ன மாதிரி அவங்க பணத்துக்கு மட்டும் அடிமையாக மாட்டாங்க.
ம். தேர்தல் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நான்கு அணிகள், இந்தியா கூட்டணி, பாஜக, அதிமுக, இறுதியாக நாம் தமிழர். இந்த நான்கு அணிகள் என்பது வாக்குகளை பிரிப்பதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்துமா, இல்லை எப்பவும் போல இங்க ஒன் டு ஒன் அப்படிங்கிற ஒரு கண்டெஸ்ட் மட்டும்தான் இருக்குமா? நீங்க எப்படி சார் பாக்குறீங்க பிரச்சார காலம் முடிந்த இந்த சூழல்ல?
இல்லை, பிரியிற வாக்குகள் வந்து இந்த தரம் திமுகவுக்கு சாதகமாக போயிடும்னு நினைக்கிறேன்.
ம்.
அதாவது அந்த அந்த அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில பெரிய வாக்குகள் வந்து திமுகவுக்கு தான் சாதகமாக போகும்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சி வந்து என்னன்னைக்கும் தனியாக நிற்கிறாங்க. தனியாக நிற்கணுங்கிற நிலைப்பாடு ரொம்ப பாராட்டுவதற்குரியது. அவங்க மக்களை மக்களுக்கு தேவையானவைகளை தொடர்ந்து பேசினார்கள் என்றால் மக்களுடைய ஆதரவையும் பெற முடியும்.
ம். அ.
ஆனால் அவங்களுக்கு வந்து இன்னைக்கு ரொம்ப பெரிய ஆதரவு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்.
அவங்களுக்கு உள்ள ஆதரவு பார்த்து கூட பாஜக பயந்துருக்கு அப்படிங்கிறது உண்மை. அதாவது அவங்களுக்கு சின்னம் முடக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு தேர்தல் ஆணையம் சரியான காரணத்தை சொல்லுது, I can understand it. ஆனால் அவங்களுடைய சின்னத்தை இன்னொருத்தவங்க அவசர அவசரமாக வாங்கினாங்களே, அங்கதான் விஷமத்தனம் இருக்கு. அது அந்த விஷமத்தனத்தின் பின்னணியில் பாஜக இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ம். ம். இந்த தேர்தல்ல வந்து அ மக்களை வாக்குச்சாவடி நோக்கி இழுத்து இரு கொண்டு வருவதற்கான ஒரு ஒரு சக்தியாக, உந்து சக்தியாக எது இருக்கும்னு நினைக்கிறீங்க? ரியல் பிரச்சனையா? இல்ல வந்து பாஜகவினர் முன்வைக்கக்கூடிய வளர்ச்சி அரசியல் தொடர்பா தொடர்ச்சியா பேசுவதாக சொல்றாங்க. அ அந்த விஷயங்கள் இருக்குமா? மக்களுடைய மக்களை வாக்குச்சாவடிக்கு இழுத்து வரக்கூடிய விஷயமா பிரதானமா எது இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது அவங்கள ரொம்ப பாதிச்சதுன்னா சரி, அவங்க தன்னால் போயிடுவாங்க வாக்குச்சாவடி. எப்பயுமே சாதாரணமான ஒரு கணக்கு அது, லெஃப்ட் ஃப்ரண்ட் இதில் மட்டும்தான் அது வந்து பொய்யா போயிருக்கு. பொதுவான கணக்கு என்னன்னா, மிக அதிகமான வாக்குப்பதிவு நடந்தால் அது ஆளுங்கட்சிக்கு எதிராக போகும்னு அர்த்தம். சாதாரணமான ஒரு கால்குலேஷன் இது வந்து. ஆனால் இதில் லெஃப்ட் ஃப்ரண்ட் வந்து அதை வந்து பொய்யாக்கிட்டாங்க.
ம்.
அங்கே எண்பது பர்சன்ட் எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் சர்வசாதாரணமாக இருக்கும். ஆனால் லெஃப்ட் ஃப்ரண்ட் கேண்டிடேட்ஸ் வந்து பெரிய மேசிவ் மெஜாரிட்டியில் வந்து அங்கே ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
மற்றபடி நீங்கள் யூபி, பீகார், Tamilnadu இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான வாக்குப்பதிவு நடக்கும் பொழுதெல்லாம் ஆளுங்கட்சிக்கு வந்து அது எதிரானதாக திரும்பும். இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு எதிரானதாக திரும்புறதுங்கிறது வந்து திமுகவுக்கு எதிராக கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நடக்கிறது நாடாளுமன்றத்துக்கான தேர்தல், அதுக்கு எதிராக திரும்பும்.
ம்.
மக்கள் வந்து அப்படி அதிகமான எண்ணிக்கையில வருவாங்களா, அதை பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
ம். அ. ம். ப நேற்றைய தினம் முதல்வர் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. நம்ம தேர்தல் பிரச்சாரங்கள் என்பது இதற்கு மேல் கிடையாது. மாலை நேற்று மாலை ஆறு மணிக்கு மேல. இருந்தாலும் நம்ம செய்திகளை குறித்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக அந்த செய்திகளை எடுத்திருக்கிறோம். அ அந்த செய்திகளினுடைய விஷயங்களை மட்டும் நாம் விவாதிக்க இருக்கிறோம். அதன் அடிப்படையில முதல்வர் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருந்தாங்க. அதுல வந்து யார் அ ஆட்சியில் தொடரக்கூடாது என்பதற்கான தேர்தல் இது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அ அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க? அவர் அந்த அறிக்கையில இத்தனை நாள் பிரச்சார களத்துல பேசின எல்லா விஷயங்களையும் கோட் பண்ணியிருக்கிறாரு. Tamilnadu நலன், அதே மாதிரி விலைவாசி உயர்வு அப்படிங்கிற பல விஷயங்கள் அவர் அதுல பேசியிருக்கிறாரு. அந்த அறிக்கையை நீங்களும் படித்திருப்பீர்கள்னு நினைக்கிறேன். அ அவருடைய அந்த இறுதி அ அந்த பிரச்சாரத்தை எப்படி பார்க்கிறீங்க அந்த அறிக்கையை?
இன்னும் அந்த அறிக்கையோட பெருமளவிற்கு நான் உடன்படுகிறேன். அதாவது பாஜக வந்ததுலேருந்து இந்த நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு எதுவுமே நடக்கல. சில பேருடைய முன்னேற்றத்துக்கு நிறைய விஷயங்கள் நடந்தது. அந்த சில பேருடைய முன்னேற்றத்திற்காக நடந்த விஷயங்கள்ல நாட்டின் முன்னேற்றம் சில ஆண்டுகளுக்கு பின்னால் கொஞ்சம் நடக்கும், அது உண்மை. உதாரணமாக துறைமுகங்கள் கட்டுறாங்க, இது ஏர்போர்ட்ஸ் கட்டுறாங்க, பெரிய பெரிய சாலைகள் அமைக்கிறாங்க. இதெல்லாம் உடனடியாக பயன்பெறுபவர்கள் வசதி உள்ளவர்கள் தான், அந்த கான்ட்ராக்டரும் வசதி உள்ளவங்களும். ஆனால் பின்னாடி வந்து அது ஜனங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும் ரொம்ப நாள் கழிச்சு. உடனடியாகன்னு சொல்லி பார்த்தா ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறது உண்மை. பாரதிய ஜனதா கட்சியுடைய கான்செப்ட் ஆஃப் வளர்ச்சி, வளர்ச்சி என்பது என்னன்னா, அவங்க வந்து ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு டெவலப்மெண்ட்டை பற்றி அவங்க கவலைப்படல.
ம்.
அவங்க கவலைப்பட்டதெல்லாம் பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்து விட்டால் எல்லாமே தன்னால் நடந்துரும் அப்படின்னு சொல்லி அந்த குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. அதை பார்லிமெண்ட்லேயே சொன்னாங்க, இதுதான் எங்களுடைய வளர்ச்சியுடைய இது டெஃபினிஷன். இந்த பொருளாதாரத்தை மட்டுமே வளர்த்து விட்டால் நாடு முழுவதும் வளர்ந்து விடுங்கிற கான்செப்ட் உலகத்தில் எங்கேயுமே ஜெயிக்கல.
ம்.
இதுதான் உண்மை.
ம்.
அதனால இவங்களுடைய திட்டங்கள் இதெல்லாம் வந்து ஏழைகளுக்கு நன்மை பயப்பதாக இல்லை. அதாவது ஏழைகளுக்கு அஞ்சு கிலோ கொடுத்ததுனால மட்டும் ஏழைகளுக்கு நன்மை இல்லைங்க. சீன பழமொழி ஒன்று உண்டு, மீனை கொடுக்காதே மீன் பிடிப்பது எப்படி என்று கற்றுக்கொடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ரொம்ப முக்கியம்.
ம்.
அதை இவங்க செய்யலை அப்படிங்கிறதான் என்னுடைய அபிப்பிராயம்.
ம். ம். அவர் அதுல
இன்னைக்கு இன்னைக்கு நம்முடைய ஒளிபர ஒளிபரப்புல ஒளிபரப்புல வந்து இவருக்கு ஓட்டு போடு அவருக்கு ஓட்டு போடுன்னு சொல்லக்கூடாது. அது ஒரு பிரச்சாரம் ஆயிரும்.
yes sir. Yes sir.
நான் வந்து என்னுடைய கருத்தை சொல்றேன். மக்கள் வந்து எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்த்து அவங்க ஒரு முடிவுக்கு வரட்டும்.
Okay okay sir. நம்ம அதுலேயுமே கூட கவனமா கவனமாக தான் இருக்கிறோம்னு திரும்பவும் நேயர்களுக்கு சொல்லிக்கிறேன் சார். இதுல வந்து EPS அவர்களும் அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அவரும் கூட தமிழ்நாட்டு பிரச்சனைகளை முன்னிறுத்தி அந்த அறிக்கை என்பதை சொல்லியிருந்தார். விலைவாசி உயர்வு மற்றதெல்லாம் பேசியிருந்தார். அதுலேயுமே கூட இன்னும் நாடாளுமன்ற தேர்தலை மையமிட்ட அந்த பிரச்சாரமாக அதுலேயும் இன்னும் கூடுதலாக இருந்திருக்கலாமோன்னு தோணுச்சு அந்த அறிக்கையை பார்க்கும்போது. அந்த அறிக்கையை நீங்கள் படித்த உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருந்தேன், நீங்களும் படிச்சிருக்கீங்க. EPS அவர்களுடைய இந்த இறுதி பிரச்சாரத்தை எப்படி பார்க்குறீங்க? அவர் மீது வைக்கப்பட்ட சார்ஜஸ்லாம் அவர் வந்து அதை சமாளித்தார் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா சார்?
இல்லை, அவருடைய பிரச்சாரத்தை பொறுத்த மட்டும் என்னுடைய அடிப்படை அப்ஜெக்ஷன் என்னன்னா, நடக்க போவது நாடாளுமன்ற தேர்தல். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து திமுக செய்தது செய்யாதது, திமுக செய்ய செய்ய செய்த தவறுகள், செய்ய தவறிய நல்ல காரியங்கள் அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பத்தி நீங்க பேசுங்க. ஏன்னா அது அந்நேரம் அதுவும் சட்டமன்றத்துக்கு தேர்தல் நடக்க போகுது.
ம்.
இன்னைக்கு நடக்க போறது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல்.
ம்.
நாடாளுமன்றத்தில் யாரை பதவியில் அமர்த்த வேண்டும் என்பது பற்றி முடிவு செய்ய வேண்டிய தேர்தல். அப்ப நீங்க வந்து நாடாளுமன்ற தேர்தலை மனதில் வைத்துத்தான் பேச வேண்டும்.
ம்.
அப்படி இவர் பேசின மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
அதுதான் என்னுடைய பேசிக் அப்ஜெக்ஷன்.
அவருடைய அறிக்கையிலையும் பெரிதாக அந்த மாதிரி எதுவும் விஷயங்களும் இல்லை. முழுக்க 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 Tamilnadu, தமிழ்நாட்டு பிரச்சனைகள், மாநில அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் அட்ரஸ் பண்ணியிருந்த மாதிரி தான் இருந்தது. இன்னொரு பக்கம் தேசிய அளவுல காங்கிரஸ் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி, அதே மாதிரி எம்பி பிரியங்கா காந்தி போட்டியிடுறாங்க. அவங்க அவங்களும் பிரச்சாரங்களை நிறைவு செய்திருக்கிறார்கள். சாரி, அவங்க அவங்க பிரச்சார களத்துல பேசின சில விஷயங்கள் பாஜக குறித்து பிரியங்கா காந்தி பேசினது என்னன்னா, நானூறு சீட்டுக்கு மேல அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா இடஒதுக்கீடு பிரச்சனை ஏற்படுங்கிறத அளவுல குறிப்பிட்டிருக்காங்க. ராகுல் காந்தியுமே கூட இதற்கு முன்பு பேசின பல விஷயங்களை தேர்தல் பத்திரங்கள் தொடர்பா பிரதமருடைய பேட்டியையும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். பிரதமர் மீதான பிரதமர் பொய் சொல்றாருங்கிற அளவுல அவருடைய பிரச்சாரங்கள் இருக்கு. இன்னொரு பக்கம் அரசியலமைப்பை பாதுகாக்க வேண்டிய வேண்டும் அப்படிங்கிற அளவுலையும் பிரியங்கா காந்தி குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த இருவருடைய இந்த ஸ்ட்ராட்டஜியை எப்படி பாக்குறீங்க sir?
I don't want to comment. ஏன்னா இந்த ரெண்டு பேருடைய ஸ்ட்ராட்டஜி பற்றி பேசும்போது நம்ம பொலிட்டிக்கலி ஒரு நிலை எடுக்கிற மாதிரி ஆயிரும்.
Okay sir.
இன்னைக்கு நான் ரெண்டு நாள் கழிச்சு அதை பேசலாம், இன்னைக்கு பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
Right right sir. இன்னொன்னு, இந்த தேர்தல் பத்திர விவகாரங்கள் தொடர்பான பதிவுகள் வந்து சமூக வலைதளங்கள்ல இருந்து நீக்குவதற்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அது தொடர்பான கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. ஆளும் கட்சியின் மீது இந்த மாதிரியான விமர்சனங்கள் வைப்பதை நீக்குவதை தேர்தல் ஆணையம் ஏன் முன்னின்று செய்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சமூக அதாவது எக்ஸ் வலைதள பக்கத்துல தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விமர்சனங்கள் வைக்கும் போது அதை நீக்குவதற்கான உத்தரவு என்பது தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்? அதோடைய நிலைப்பாடை நீங்கள்?
அது சரியான அது சரியான உத்தரவு அல்லன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த தேர்தல் பத்திரங்கள் சரியில்லைன்னு சொல்லி காங்கிரஸோ திமுகவோ சொன்னாங்க, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. உச்ச நீதிமன்றம் சொன்னதை வெளியில சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
ம்.
அப்ப நீங்க உண்மையை வெளியில சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
ம்.
இதெல்லாம் தேர்தல் ஆணையம் செய்கிற தவறு, செய்யக்கூடாது அவங்க.
அப்போ இது ஒன்றிய அரசை தாக்கக்கூடிய இடங்கள்ல வந்து பிரச்சாரத்திற்கான ஒரு தடுப்பணையை அமைக்கிறதா எலெக்ஷன் கமிஷன்ங்கிற கேள்வி வருது இல்ல சார்? இது ஃபேர் அண்ட்
ஆமா வருது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த தேர்தல் ஆணையத்து மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம்.
அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து நியூட்ரலா இல்லை அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அதுக்கான காரணத்தையும் நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
போன சட்டமன்ற கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் பிரதம மந்திரி என்ன சொன்னார், அதை பற்றி தேர்தல் ஆணையம் என்ன பிரச்சாரத்தின் போது என்ன சொன்னார், அதை பற்றி தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும்லாம் சொல்லியிருக்கேன் நான்.
ம்.
ஆனால் இந்த தேர்தல் ஆணையத்து மேலே எனக்கு வந்து நம்பிக்கை கிடையாது.
ம்.
இவங்க நியூட்ரலா இருப்பாங்கன்னு கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது.
சில கேள்விகளும் இருக்கு சார், நண்பர்களுடைய கேள்வி. ஆறுமுகராஜ், அனைவருக்கும் காலை வணக்கம். சில நாளிதழ்களில் Tamilnadu பாஜக ஆளும் திமுகவின் மீது நூறுக்கும் மேற்பட்ட கேள்விகள் கேட்டுள்ளது, அது பற்றி அப்படின்னு.
திமுக பதில் சொல்லட்டுங்க, நம்ம எதுக்கு கவலை பண்ணணும்? அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா திமுக பதில் சொல்லிக்கிட்டோம். அவங்க கேள்வி எனக்கு எனக்கு ஒன்றே ஒன்று தெரியும், அவங்க கேள்வியில் பல கேள்வி வந்து அர்த்தம் இல்லாத கேள்வியாக இருக்கும். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன் நான்.
ம்.
ஆனால் அது பதில் சொல்ல வேண்டியது DMK, not we. என்ன திரு annamalai அவர்கள் சொல்லியிருந்தாரு, கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல இவ்வளவு தூரத்துக்கு வெப்பமா ஆனது காரணமே கிளைமேட் சேஞ்சுக்கு காரணமே திராவிட கட்சிகளுடைய ஆட்சின்னு சொல்லியிருந்தாரு.
அதே மாதிரி
இப்படியெல்லாம் சொல்றதை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ம்.
அ. இந்த அ இந்த தேர்தல்ல பாஜக வந்து ஒரு கூட்டணி அமைத்து இப்போது தனி போட்டியிடுறாங்க. அ இருந்தாலும் அ பல இடங்கள்ல பேசும்போது அ இந்த தேர்தல்ல அது இந்த கட்டுப்பாடை மீறாத அளவுக்கு அந்த கேள்விகளாக இருக்கும். அதாவது அந்த பல இடங்கள்ல பாஜக அ இரண்டாம் இடத்திற்கான போட்டி என்பதை பலர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த முறை பாஜக வந்து அந்த மாரியான இடங்களுக்கு வரும்னு நினைக்கிறீங்களா சார் நீங்க? உங்களுடைய பிரச்சாரங்களை வைத்து பார்த்து.
இல்லை, அது தேர்தல் ஃபோர்காஸ்ட் சொன்ன மாதிரி ஆயிரும் அப்படின்னு நான் சொன்னேன். So I don't want to say anything.
okay. சரி. Okay, okay sir. அ. நண்பர்கள் வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அது அ அதையும் நான் உங்ககிட்ட கேட்கிறேன் சார். ஒரு கம் கமெண்ட் திமுக மேல் பழி போட்டுவிட்டு பாஜக செய்த தவறுகளை மறைக்க பார்க்கிறார்கள். ஒவ்வொரு கூட்டணியும் செய்த விஷயங்களை பார்க்க வேண்டும். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று யோசனை செய்து பார்க்கலாம். என்கிற கமெண்ட். அ.
அது சரியான கமெண்ட் தான் நினைக்கிறேன் நான்.
ம். இன்னொன்னு இ ராமர் நெற்றியில் சூரிய வெளிச்சம் அப்படின்னு சொல்லி பாஜகவை அ கந்தபூர்ணன் அவர் விமர்சனம் செய்திருக்கிறார். இன்னொன்னு மாநில அளவுல நடக்க சொல்லுங்க சார்.
இல்லை ஏன் நான் பைய BJP பித்தலாட்டம்ங்கிற சொல் நான் பயன்படுத்த மாட்டேன். சரி, இது வந்து ஒரு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டு.
ம்.
அதை ஐஐடி ரூர்க்கி வந்து சரியாக பயன்படுத்தியிருக்காங்க. கடவுள் மேலே நம்பிக்கை உள்ளவங்களுக்கு அதை பார்க்குறதுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது.
ம்.
ஆனால் என்ன தெரியணும்னா, முக்கியமான விஷயம் என்ன தெரியணும்னா, சூரிய வெளிச்சம் வந்து ராமர் மேலே விடுறது வந்து சூரிய பகவானுடைய விருப்பத்தினால இல்லை, அது டெக்னாலஜியுடைய கெட்டிக்காரத்தனத்தினால, அவ்வளோதான்.
ம். ம்.
ஆனால் அதை பண்ணி இந்த மாதிரி பண்ணி ஒரு மகிழ்ச்சியை ஊட்டுறதுன்னா அதுக்காக வேண்டி அதை எதுக்கு பித்தலாட்டம்னு சொல்லணும்? இவங்க போய் ரா இவரே சூரிய பெருமானே மனசு வந்து கரெக்டாக நெத்தியில பொட்டு வைக்கிறாருன்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் வந்து பொய்ன்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் அப்படி யாரும் சொல்லலையே, எல்லாருமே ஏற்றுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இது வந்து இவங்க பண்ணுவாங்க, இது டெக்னாலஜி ஐஐடி ரூர்க்கில் தான் பண்ணாங்கன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்களே, இதில் ஒளிமறைவு எதுவும் இல்லையே.
ம். ஆ. சார் ஒரு ஜெனரலா ஒரு கேள்வி சார். இப்போ வந்து அ பிரச்சாரங்கள் வந்து பிசிக்கல் பிரச்சாரங்கள் என்பது ஆறு மணிக்கு மேல இல்ல, நேற்றைய தினத்திற்கு அப்புறம். டிஜிட்டல் பிரச்சாரத்திற்கும் சில கட்டுப்பாடுகள் என்பது இருக்கு. ஆனா மற்ற மாநிலங்கள்லயும் தேர்தல் என்பது நடக்குது. அங்கேயும் தலைவர்கள் என்பது பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அதற்கான தகவல்களை பெறுவதில் நமக்கு எந்தவித சிக்கலும் இல்ல. அதெல்லாம் வந்து இந்த விதிமுறைகளை மீறுவது மாரி ஆகிடாதா சார்? அந்த மாரியான
ஆகாது. அது எங்கே தேர்தல் இருக்கோ அங்கே மட்டும்தான் இது வந்து அப்ளை ஆகும்.
ம்.
இங்கே வந்து நான் பிரச்சாரம் முடிவடைய வேண்டும் ஆறு மணிக்குள்னு சொல்லியாச்சு. நேற்று ஆறு மணிக்குள்ள பிரச்சாரம் முடியணும்னா அடுத்த தேர்தல் முடிகிற வரைக்கும் நாளை மா உதாரணம் பொதுவாக மாலை ஐந்து மணி வரை வாக்கள் இது வாக்களி வாக்களிப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். ஆனால் என்ன ப வழக்கம்னா அஞ்சு மணிக்கு அப்புறமும் கியூ நின்னதுன்னா அந்த கியூவில் கடைசியில் நிற்கிறவர்கிட்ட டோக்கன் கொடுக்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
டோக்கன் உள்ளவங்களாம் அஞ்சு மணிக்கு மேலேயும் ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து என்ன வேணாலும் கருத்துக்கள் சொல்லலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து கருத்து சொல்லக்கூடாது. நேற்று சாயந்தரத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் with reference to those constituencies where elections are being held.
ம்.
ஆ, இந்த டைம் பிரச்சாரம் அவ்வளோ எஃபெக்டா நடந்த மாதிரி தெரியவே இல்லை அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. பரி கார்ட்டூன் ஸ்டோரிஸ் அப்படிங்கிற ஐடியில இருந்து. நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? பிரச்சாரங்கள் தீவிரமா இல்லைன்னு உங்களுடைய நினைக்கிறீங்களா நீங்க எதுவும்?
சென்னை சம்மரை விட பிரச்சார சம்மர் ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. அதுதான் என்னுடைய அபிப்பிராயம். அனல் பறந்துச்சு.
செல்வா அவருடைய கருத்து ஒண்ணு சார், குற்றச்சாட்டா மாதிரி தெரியுது. Many I A S officers have gone to the E C I in more concern against democracy and there is no level playing field அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது சரிசமமான போட்டி என்பது இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, நானும் அந்த கையெழுத்து போட்டவங்கள நானும் ஒருத்தன். நாங்கள் அப்படி நினைக்கிறோம், லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை அப்படின்னு சொல்லி.
ம்.
உதாரணமாக அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்துல வந்து அரெஸ்ட் பண்ண வேண்டிய தேவை என்ன இருந்தது? ஏன்னா சாட்சியங்களை கலைச்சிருவாருன்னா, கேஸ் ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
ம்.
ஒரு வருஷமா அதுக்கு மேலே அவர் சிஎம் இருந்திருக்காரு. சாட்சியத்தை கலைக்கணும்னு அந்நேரம் கலைச்சிருக்க முடியாதா? அதனால இப்போ சரி, நீங்கள் வழக்கு போடணும்னு முகாந்திரம் இருந்தால் நீங்கள் வழக்கு போடுங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணுங்கிற கட்டாயம் இருந்தால் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணுங்க.
ம்.
இன்னைக்கு வந்து அரெஸ்ட் பண்ணுறதுங்கிறது அவர் பிரச்சாரத்துக்கு போக விடாமல் தடுக்கணுங்கிறதுக்காகத்தான் அப்படின்னு சொல்லி தோணுது.
ம். ம்.
இது வந்து லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லையே, எதிர்கட்சியில இருந்தால் உன்னை உள்ள வச்சிருவேன், நீ பிரச்சாரத்துக்கு போக முடியாம வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து.
ஓகே. மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. தேர்தல்கள் வாக்குப்பதிவு நாளை நடைபெற இருக்கிறது. நாம் இந்த கட்டுப்பாடுகளோடு சேர்த்து தான் நேயர்களிடமும் கருத்துக்களை கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி சார். jenraam media மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் Manitha Manitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.